சோதனைக்கு உட்படாதபடி விழிப்பாயிருங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தின் ஐந்தாவது நாளில் Gospel Healing Ministry வழியாக இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கின்றேன். சோதனை வராமல் நம் வாழ்வு அமையுமா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் சோதனைக்கு உட்படாமல் நம் வாழ்வை அமைக்க முடியுமா என்றால் முடியும். இங்குதான் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கும். சோதனை வராமல் நம் வாழ்வை இருக்குமா என்றால் கேள்விக்குறி. ஆனால் சோதனைக்கு உட்படாமல் நம்மால் வாழ முடியுமா என்றால் முடியும். இந்த ஒரு விஷயத்தை தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பு ஒரு நாள் நடந்த நிகழ்வு இது. ஒரு நாள் ஆலயத்திலே பணிகள் நடந்து கொண்டிருந்தது. இரவு நேர பணி. கொஞ்சம் ஒரு ஒன்பது பத்து மணி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நண்பர்களோடு வெளியில உட்காந்து பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது கோயில் நான் வேலை செஞ்ச இடத்துல ஒரு பொருள் அங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். அப்போ ஒரு வாலிப பையனை கூப்பிட்டு, தம்பியின் கோயில் உள்ள அந்த பொருளை வச்சுட்டு வந்துட்டோம், சுத்தில் உள்ள வச்சுட்டு வந்துட்டோம், அது அவசியம் தேவைப்படுது, எடுத்துட்டு வாயேன் அப்படின்னு. கோயில் இருட்டா இருந்தது, பூட்டி இருந்தது, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த பையன் சொன்னான், ஐயோயோ சாமி, நான் கோயிலுக்குள்ள போல, இருட்டா இருக்கு. கோயிலுக்குள்ள போறதுக்கு என்னன்னா, சேசுநாத சாமியே சாத்தான் சோதிச்சுது, நான் எப்படி கோயிலுக்குள்ள இருட்டா தனியா எப்படி போவேன், பயமா இருக்கு அப்படின்னா. இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டார், ஆனால் சோதனைக்கு உட்படல. இன்று நம்முடைய வாழ்வும் சோதனைக்கு உள்ளாகும். ஆனால் சோதனைக்கு உள்ளாகிற வாழ்வில் சோதனைக்கு உட்படாமல் இருப்பது எப்படி? அதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமே. நம்மால் ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் நம்மை சோதிப்பாரா? இல்லை. அதனாலதான் புனித சின்னப்பர் சொல்வார், சொல்லும் போது சொல்வார், நீங்கள் சோதனையை வெல்லக்கூடிய அளவுக்கு தான் உங்களுக்கு சோதனை வரும், வெல்ல முடியாத அளவுக்கு ஆண்டவர் உங்களுக்கு சோதனையை கொடுப்பதில்லை என்று சொல்லி. சோதனைக்கு நாம் ஏன் உட்படுகிறோம் என்றால் அது நம்முடைய விருப்பத்தின் பேரில் நாம் உட்படுறோம். ஒண்ணு, நம்முடைய புகழுக்காக, நம்முடைய பேருக்காக, நம்முடைய தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக தான் நம்ம சோதனைக்கு உட்படுறது. இல்லை என்றால் நம் சோதனைக்கு உட்படாமலும் வாழ முடியும். யோபுவை எடுத்துக்கொள்ளுங்க, எவ்வளவு சோதனை வந்தாலும் அவர் உட்படவில்லை. ஏன் இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படும் போது கூட அவர் இந்த சோதனைக்கு உட்படலையே. பேதுரு வழியாக சாத்தான் எப்படியெல்லாம் பேசி பார்த்தான், ஆனால் அவர் சோதனைக்கு உட்படல. எப்படியெல்லாம் சோதனைக்கு உட்படுத்தி பார்த்தான், தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக, பேரும் புகழுக்காக, அவர்ல ஆண்டவர் இடம் இயேசு இடம் உடன்படவே இல்லை.
சிலுவையிலிருந்து இறங்கி வருவதற்கு கூட முயற்சி செய்ய சொன்னான், உடன்படல. ஆக தன்னுடைய விருப்பத்திற்காகத்தான் நாம் சோதனைக்கு உட்படுகிறோமே ஒழிய மற்றபடி சாதாரணமாக நம்மால் சோதனையை வெல்ல முடியும். சோதனை வராமல் இருக்க முடியாது, ஆனால் சோதனை வரும். இப்ப என்னதான் செய்யறது? சோதனை தான் வரும் வரும் தெரியுது. இப்ப என்ன செய்யறது? ஒண்ணு இல்லை, இந்த மூணு விஷயத்த செஞ்சோம்னா போதும். மூணே மூணு விஷயம். ஒண்ணு, சோதனை வந்தால் பயப்படாத. முதல் விஷயம், சோதனை வந்துச்சேன்னு பயப்படாத. ரெண்டாவது விஷயம், இயேசுநாத சாமிகிட்ட சொல்லு. அதுக்காக தானே பரலோகத்துக்கு மந்திரமே கொடுத்திருக்கிறாங்க. ஆண்டவரே சோதனைக்கு உட்படாதபடி என்னை காத்தருளும் சொல்றோம்ல, ஆண்டவர் இயேசு கிட்ட சொல்லு. ரெண்டாவது விஷயம் அதுதான். மூணாவது விஷயம், அவர் உதவி செய்வார். முதல்ல பயப்படாத, ரெண்டாவது இயேசுநாத சாமி கிட்ட சொல்லு, மூணாவது அவர் உனக்கு உதவி செய்வார். ஏன் ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அவர் சோதனைக்கு உட்பட்டார், ஜெயித்தார். அவர் சோதிக்கப்பட்டார், ஜெயித்தார். அதனால் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் சோதனைக்கு உட்படும் பொழுது தயவு செய்து அதற்கு இணக்கமாக உட்பட்டு விடாமல் ஆண்டவர் இயேசுவின் துணையோடு சோதனையை ஜெயிக்கிறவர்களாக நாம் மாறுவோம்.